அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் மட்டன் கைமா செய்து கொண்டிருக்கிறோம். பார்த்து கொள்ளுங்கள். மட்டன் கைமா பேர் என்ன? மட்டன் கைமா எப்படி செய்கிறோம்னு பாருங்கள். மட்டன் கைமா.
அதுக்கு பேர்லாம் இல்லையா? என்னென்னு போடுறதெல்லாம் சொல்ல மாட்டியா?
ஃபஸ்ட்டு கடுகு போட்டேன். அடுத்தபடியாக கருவேப்பிலையை கறியில் போட்டுருக்குறோம். கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்தபடியாக பச்சை மிளகா, அடுத்தபடியாக பூண்டு, நல்லா இதை வணக்கணும். அடுத்தபடியாக வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளியை போட்டு வணக்கணும். ரெண்டு மூணு கல் உப்பு போட்டால் இது நல்லா வேகும். அதுக்கோசம் இது நல்லா வதக்கணும். அடுத்தபடியாக இஞ்சி பேஸ்ட்டு. பேஸ்ட்டு போட்டாச்சு. கையை தொடச்சிங்க. நல்லா இதை போட்டு வதக்கணும்.
அடுத்தபடியாக பாருங்க, மட்டன்.
போடலையா?
மட்டனை கொட்டி அப்படியே வணக்கணும். 2 கல் உப்பு அப்படியே போட்டு, அடுத்தபடியாக மஞ்சத்தூள். அவ்வளோதான். அப்படியே போட்டு வணக்கணும். நல்லா வணக்கிட்டே இருக்கணும். யாரு நீங்க ராமனிங்க? கி கி கி.
மாமா, என்ன பண்ணிட்டு இருக்க?
மட்டன் கீமா பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
எப்பங்க எடுத்துட்டு வந்த இத?
யாருக்குமே தெரியாது, நானே போய் எடுத்துட்டு வந்தேன்.
என்கிட்ட சொல்லவே இல்லை.
உன்கிட்ட சொன்னால் திட்டுவ, அதனால் சொல்லாத போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ம், சரி, நான் வைக்கிறேன் எந்திரி.
அண்டா கீமா உனக்கு செய்ய தெரியுமா?
இது அண்டா கிம்மாவா? அது ஆட்டுக்கறி குழம்புனா
சி mutton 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 கீ.
என்ன? Mutton mutton mutton. நூறு நான் வைக்கிறேன்.
உனக்கெல்லாம் செய்ய தெரியாது என்ன?
ம், நல்லா மட்டும் இல்லைன்னா மண்டிலே முட்டுவேன்.
சரி சரி,
கொழுப்பு கொழுப்பு போடாத.
எல்லாமே போட்டேன்.
அது போட்டியா? நல்லாவே இருக்கு குழம்பு. என்ன மிதக்கும்.
மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டு அப்படியே ஒரு வதக்கு ஒரு வதக்கு வதக்கணும்.
இன்னைக்கு யாரும் நேரத்துக்கு போனாங்களா? ஆ, நேரத்துக்கு போனாங்களா?
தரணாங்களா? நல்லா பிடிங்கிருச்சா? ஆ ஆ ஆ. 5.5 சென்ட்டுக்குண்ணா இது மொத்தமாக. ஆ.
ஆ. நேரம் 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். தண்ணி சுண்டின பின்னால் மசாலாலாம் ஊற்றி குக்கரை மூடிட்டா ஓகே.
ஆ, கறி ஊற்றா வெந்தால் தான் ஊற்றணும். மூடி வேகட்டும், விசில் வரட்டும். அப்புறம் திறந்து ஊற்றணும். இப்பயே அதெல்லாம் ஊற்றினா தரத்தரன்னு போயிடும்.
வீடியோவுக்கு போனால் பயமாக இருக்குதுங்க. இப்போ வேணாம்டா சாமி. இப்படிக்கிட்டு
எவ்வளோ? ஆ.
ம்.
ம்.
அஞ்சு பிஞ்சாக போயிடுச்சு.
இட்லி வேணா.
ஒன்றே ஒன்று, ஒன்றே ஒன்று குழம்பு.
வெந்துருச்சான்னு பார்த்தேன். அப்படியே பஞ்சு பிஞ்சாக போயிடுச்சு கறி. இன்னைக்கு விளக்கு மாதிரி மீதி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பூனை கக்கறது.
பூனை கக்கிடுச்சா?
நீ என்னடி செய்கிறப்ப?
இன்னும் தட்டுறேன். இந்த தட்டு தட்டு அடிக்கிறதுக்கா மாமா? தட்டை எடு மாமா. நான்
என்ன
எங்கே போகிறேன்? வை, சட்டி வச்சு பற்ற வை.
எதா?
உப்பு மட்டும் அள்ளி போடு.
இல்லை பாப்பா, அதில் வைக்கிட்டா?
ஆ, வச்சு பற்ற வை.
தண்ணி போதுமா?
ஆ ஆ, வாங்க.
தண்ணி போதுமா?
அவரே கறியெல்லாம் பொறுக்கி பொறுக்கி திங்கிறாரு. ம். அவரே கறியெல்லாம் பொறுக்கி பொறுக்கி திங்கிறாரு.
சாம்பார் ரெடி. நெக்ஸ்ட்டு இட்லி அப்படியே வச்சு மூடிட்டா அப்படியே ஒரு 10 மினிட். ஓகே பாப்பா, இறக்கிடலாமா குழம்ப? ஆ,
எனக்கு எப்படி தெரியும்?
உப்பு கம்மியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நானும் பார்த்தேன்.
நீ உப்பு போட்டால் சாப்பிட மாட்டேன். ஆமாம்.
காட்டு, சரியாக
இந்தா.
அவ்வளோ குழம்பு ஊற்றுனா கை வேவறதுக்கா? ஐயோ ஐயோ, இப்படி வேணா இவ்வளோ ஊற்றுவானா? சரி, ஒன்றும்
எப்படி இந்தா.
நீ எனக்கு
ஓகே, இறக்கிடலாமா?
இதுல ஒரு இது இவ்வளோ உப்பு எவனா உப்பு போடுவானா? இவ்வளோ உப்பு வேஸ்ட் கக்கிது.
இப்போ உப்பு உரைக்குதா? ஓ
கரெக்டாக இருந்தால் ஓகே. இப்படி யாராவது கக்கி கக்கி போடுவாங்களா? அவ்வாவா போய குத்துற அவ்வா உப்பு கக்கிதுல அன்னைக்கா. சரி,
பொய் மட்டும் பேசாத பாப்பா.
நிஜமா கக்கிது. யார்கிட்டனாலும் கக்கிது, யார்கிட்டனாலும் குழம்பு கொடுத்து பாரு, கக்கிது இல்லைன்னு சொல்லுங்க.
அப்படியே அப்படியே.
நீ சும்மா நாயும் தொட்டு நக்கி பாரு, நக்கி பார்த்து கூட கக்கிது.
இதெல்லாம் கழுவிட்டு வரட்டுமா?
இல்லை அந்த குழம்பு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் தான் குழம்பு வைக்கிறேன்னு சொன்னேன். எங்கள் மாமா நான் உனக்கு வச்சு தரேன்டின்னு சொல்லிட்டு வச்சாரு. அதில் என்னத்தை அதிகமாக போட்டிருக்காரு தெரியுமா? நீங்களே குடிச்சு பாருங்க, சொல்லுவீங்க.
ஆய் மகளே, இந்த குழம்புல உப்பு மட்டும் அதிகமாக இருந்ததுன்னா அப்படியே இந்த காப்பை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்களே பார்த்து சொல்லுங்க.
நீங்கள் உண்மையாகவே நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் சொல்லுவீங்க.
வாங்க வாங்க வாங்க, வந்து எல்லாம் சாப்பிட்டு பாருங்க. நீங்களே வாங்க சாப்பிட்டு பாருங்க.
சரி, அவங்களே யாராவது சாப்பிட்டு பார்க்கட்டும், நானே அவங்ககிட்ட கொடுக்குறேன். ஒரே ஒரு நிமிஷம் கொஞ்சோண்டு கறி டேஸ்ட் பண்ணி குழம்பு இல்லைன்னா ஒரே ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்க ப்ளீஸ், எனக்காக சாப்பிட்டு பாருங்க. உப்பு அதிகமாக இருந்தால் அவர் காதி அவர் எடுத்துக்கோங்க. சொல்லுங்க எப்படி இருக்கு? கக்கிது தானே? எப்பயுமே அவர்கிட்ட என்னால் முடியாது. நீ செய்ய வேணாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டாரு. இறக்க முடக்காவே செய்யறது எந்த வேலையாக இருந்தாலும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக மாமா குழம்பு வச்சு முடிச்சிட்டாரு. மாமா வச்ச மட்டன் குழம்பு. யாருக்கெல்லாம் மாமா வச்ச குழம்பு பிடிக்குமோ அவங்கள சாப்பிடலாம் வாங்க.
மட்டன் ரெசி.
ஆஹா, பார்த்து தின்னு பார்த்தா தான் தம்பி தெரியும். தம்பி சாப்பிட்டு பார்த்தா தான் உனக்கு இருக்கு மண்டையில கொட்டு. இதுல என்னத்தை போட்டு வச்சிருக்க? உப்பு இருக்கா இல்லையா? ஒரு கிலோ உப்பு போட்டுட்டு இருக்கியா அதுல? இது எப்படிதான் நான் திங்கிறது? அதே எனக்கு போட்டு போட்டு போடுறேன்.
ஏய், என்ன ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற?
என்ன பண்ற?
நீனே தின்னு, நான் போய் தக்காளி குழம்பே சாப்பிட்டுக்கிறேன். இதுக்கு தானே ஆசைப்பட்டேன் நீ. நம்ம காரமும் உப்பும் அதிகமாக போட்டால் அவ சாப்பிட மாட்டா அப்படின்னு.
அடப்பாவி, என்னடி இப்படி திடீர்னு குண்டை போடுற?
இப்போ எதுக்கு என்னட்ட அள்ளி அள்ளி போடுற? அப்பதான் என் மேலே வச்சிருக்க பாசம் தெரியும்னா எல்லாருக்கும். நீ திட்டுறது அடிக்கிறதுலாம் யாருக்கும் தெரியாதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லார் வீட்லேயும் இப்படி தான், ஆனால் எங்கள் வீட்டில் அதுக்கு மேலே. ஓகே பாய். எதையோ சாப்பிட்றோம், இருக்கிறத சாப்பிட்றது தானே வாழ்க்கை. பிடிச்சது மாதிரி வாழ்கிறத விட இருக்கிறத வாழ்கிறது தான் பெஸ்ட்டு. அதனால எப்படி இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா சண்டை வந்துடும்.
உண்மைதானே?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக மாமா குழம்பு வச்சு முடிச்சிட்டாரு. மாமா வச்ச மட்டன் குழம்பு. யாருக்கெல்லாம் மாமா வச்ச குழம்பு பிடிக்குமோ அவங்கள சாப்பிடலாம் வாங்க.
மட்டன் ரெசி
ஆஹா, பார்த்து தின்னு பார்த்தா தான் தம்பி தெரியும். தம்பி சாப்பிட்டு பார்த்தா தான் உனக்கு இருக்கு மண்டையில கொட்டு. ஹாய், நான் சும்மா சொன்னேன். எங்கள் மாமா வச்ச குழம்பு உண்மையிலே செம்ம சூப்பர். குழம்பு விடுங்க, இவர் என் மேலே வச்சிருக்க பாசம் அதை விட சொல்ல முடியாத அளவுக்கு. அப்போ குழம்ப பாசமானு கேட்டால் பாசம் தானே முக்கியம். பாசத்துக்காக எப்படி குழம்பு வச்சாலும் சாப்பிடலாம். மாமா
நம்பிட்டேன்.
என்ன நம்பிட்ட? அப்போ என் மேலே பாசம் இல்லையா உனக்கு? எவ்வளோ பாசம் வச்சிருக்க சொல்லு.
அம்மா
அம்மானா
அம்புட்டு
அதை கூட எப்படி சொல்றாரு பாருங்க. உன் மேல அளவே இல்லாத பாசம் கூட சொல்ல தெரியல, அம்புட்டு அப்படின்னு சொல்றாரு. அம்புட்டுன்னா எம்புட்டு மாமா?
அம்புட்டு
எவ்வளோ பிடிக்கும் என்ன?
வானளவு
உண்மையா சொல்றியா?
இங்கிருந்து சொல்றேன்.
அப்ப எனக்காக என்கிட்ட ஒரு ரூபா வாங்கிக்கோ.
எவ்வளோதான் நான் சாப்பிட்றேன்.
எனக்காக ஒரு ரூபா.
பாய். ம்,
எங்க பாய்? என்ன கிளம்பிட்ட?
இங்கே தான்
இங்கே இரு, நான் சாப்பிட்ற வரைக்கும் உட்காந்துருவேன்.
கடலப்பருப்பு பத்தில் காட்டில் போடுறதுக்கு போய் உரிக்கணும்.
நான் சாப்பிட்ற வரைக்கும் என் கூட உட்காந்துருக்க.
சரி சரி.
இப்போ நம்பிட்டீங்களா? நான் சொன்னதுக்காக கம்முன்னு உட்காந்துருக்காரு, எவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்னு. எல்லாரும் நீங்கள் எவ்வளோ ஒய்ஃப் மேலே பாசம் வச்சுருக்கீங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். Okay, bye.
பாய்.